ஹலோ மக்களே, என்னோட இந்த சேனலில் நான் வீடியோ போட்டு ரொம்ப மாதங்களே ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் ஃபேமிலியில் இருக்கிற எங்களுக்கு பிடிக்காத சில சனியன்கள் தான் அதுக்கு காரணம். என்னென்னா, அவங்களுக்கு வந்து நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷமாக இருக்கோமா, சண்டை போடுறோமா, என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலைன்னா அவங்களுக்கு வந்து தலை வெடித்து சதறி செத்துருவாங்க. அதனாலேயே என் வீட்டை சுற்றி இருக்கிற ஆட்கள்கிட்ட எங்களை பற்றி விசாரிக்கிறது, என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு விசாரிப்பாங்க. இந்த கேப்பில் என்னோடய சேனலை அவங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதனாலேயே இந்த சேனலை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். என்னோடய சேனலை நான் வந்து குக்கிங் வீடியோ, பூஜை பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது எல்லாமே விலாக் வீடியோலாம் போடுறேன் இல்லை, அதனால் அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிவிட்டு, இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல், குக்கிங் சேனல் நான் ரன் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதில் மட்டும்தான் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் சப்ஸ்கிரைபர் வியூஸ் எல்லாம் அதிகமாக போய்கிட்டு தான் இருக்குது. ஒரு 4 மாதம் சேலரி கூட வாங்கியாச்சு. நான் இந்த சனியன்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சந்தோஷமாக மட்டும்தான் இருப்போம். நாங்கள் கும்பிடுற கடவுள் எங்களை எப்போவுமே சந்தோஷமாக மட்டும்தான் வச்சுருப்பார். நாங்கள் வாழவே கூடாதுன்னு நீங்கள் எங்களுக்கு என்னெல்லாம் செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு தான் திரும்பும்.